அருகம்புல்லுக்கு அருளும் எங்கள் அழகு கணபதி, வேண்டும் வரங்கள் அள்ளி கொடுக்கும் வேல கணபதி. அருகம்புல்லுக்கு அருளும் எங்கள் அழகு கணபதி, பக்க துணையாய் வந்திட வேண்டும் பால கணபதி. காலம் முழுதும் காவலை தந்திடும் வீர கணபதி. கணநாயகனே கருணாகரனே, சதுர்த்தி நாளில் வேண்டி நின்றோம் கரிமாமுகனே. கம் கணபதி கம் கணபதி கம் கணபதி ஓம். கம் கணபதி கம் கணபதி கம் கணபதி ஓம். அருகம்புல்லுக்கு அருளும் எங்கள் அழகு கணபதி, வேண்டும் வரங்கள் அள்ளி கொடுக்கும் வேல கணபதி. பக்கத்துணையாய் வந்திட வேண்டும் பால கணபதி.